இதே போல் நீங்களும் மீன் வறுவல் செஞ்சு பாருங்கள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அதுவும் இந்த முழுசாக ஒரு மீன் போட்டு ஒவ்வொருத்தரும் சாப்பிட்றப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் மீன் வறுவல் பண்ணுறதுக்கு அயில மீன் கிளீன் பண்ணி எடுத்துருக்கேன் இந்த மாதிரி முழு மீனாகவே போட்டு நம்ம வறுவல் பண்ண போகிறோம் இதுக்கு தேவையான மசாலா போட்டுக்கலாம் மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன் உப்பு தேவையான அளவுக்கு சோளப்பாவு ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு ஒரு ஸ்பூன் அரை லெமனை புளிஞ்சுக்கிறேன் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இப்போ இதை கலந்துடலாம் எண்ணெய் ஊற்றி இருந்தாலும் தேவைப்பட்டால் கொஞ்சம் இதில் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம மீனில் தடவிக்கலாம் வந்து நல்லா கலந்தாச்சு தண்ணி பற்றாது கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்ல பேஸ்ட் போல் இதை கலந்துக்கலாம் இந்த மாதிரி நல்ல பேஸ்ட் போல் கலந்தாச்சு மீனில் மசாலா தடவிடலாம் இந்த மாதிரி ஒவ்வொரு மீன்லேயும் மசாலா தடவிடலாம் நல்லா அந்த கோடு போட்டிருப்போம் அதுக்குள்ள அதுக்குள்ளேயெல்லாம் மசாலா படுற அளவுக்கு நல்லா தடவி எடுத்துடணும் இந்த மாதிரி நல்லா மீனை தடவி எடுத்துக்கணும் பாருங்கள் இப்படி இருக்கணும் மீன் ஒட்டி இதே போல் மீதி இருக்கிற மீன்லயும் நம்ம மசாலா தடவிடலாம் மீனுக்கு மசாலா தடவி வச்சாச்சு ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும் அதுக்கப்புறமா எடுத்து வறுத்துக்கலாம் மீன் ஊற வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு இப்போ மீன் பொரிச்சுக்கலாம் இப்போ ஒரு பேன் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம் நம்ம தோசைக்கல் இல்லைன்னா கடாய் எதில் வேணாலும் நம்ம மீன் பொரிச்சிக்கலாம் கொஞ்சம் கருவேப்பில் போட்டுட்டு இப்போ மீன் எடுத்து பொரிச்சிடலாம் நான் வந்து ரெண்டு ரெண்டு மீனாக தான் பொறிக்க போகிறேன் கொஞ்ச நேரம் பொறுமையாக விட்டு அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கணும் இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு வேக வச்சு திருப்பிக்கணும் பார்த்தீங்கன்னா நல்லா மொறுப்பாக ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சாச்சு இப்போ எடுத்துடலாம் மீன் வந்து அருமையாக நல்லா மொறுப்பாக பொறிச்சு எடுத்தாச்சு இதே போல் நீங்களும் மீன் வறுவல் செஞ்சு பாருங்கள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அதுவும் இந்த முழுசாக ஒரு மீன் போட்டு ஒவ்வொருத்தரும் சாப்பிட்றப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம செரின்ஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க